ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிர்லா மந்திர் பார்க்க போகிறோம். இங்கே Hydrabadல் எல்லா இடத்துக்குமே வந்து பஸ்ஸு நமக்கு வந்து புதுசாக வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் பஸ்ஸு வசதி அந்தளவு இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதனால் நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். நாங்கள் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து 200 ரூபா கொடுத்து பிர்லா மந்திருக்கு போகிறோம். பிர்லா மந்திருக்கு பக்கத்தில் தான் லேக் இருக்குது. பிர்லா மந்திருக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து 10 ரூபா கொடுத்தோம். ஒருத்தருக்கு 10 ரூபா ஆட்டோவில், 2 பேருக்கு 20 ரூபா கொடுத்து லேக்கு பார்த்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிர்லா மந்திர் வந்து போடுறேன். அப்போ ஆட்டோவில் போகும்போதே லேக் வந்துச்சு. லேக்கு வழியாக தான் வந்து போகணும். நிறைய இடத்துக்கு போகும்போது லேக் வழியாக தான் நம்ம போக வேண்டியிருக்கும். அது பக்கத்தில் தான் வந்து பிர்லா மந்திர் எதிர் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து மேலேருந்து பார்த்தா கூட நிறைய வியூஸ்லாம் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ எல்லாமே வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். Hydrabad வந்து கஷ்டப்பட்டு சுற்றி பார்த்து இந்த வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பாருங்கள். தொடர்ந்து வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து ரொம்ப அருமையாக வந்து இருக்கும். இது எல்லாமே லேக்கு தான். லேக் வழியாக போகுது. அந்த பக்கம் ஃபுல்லாக சிலைகளாக வச்சுருக்காங்க. பச்சை பசேன்னு செடியாக வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து வியூ மாதிரி இந்த சைடில் நின்று நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ஆட்டோலேருந்து தான் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் தான் லேக்கு போனோம். பிர்லா மந்திர் முடிச்சுட்டு தான் நாங்கள் லேக் போனோம், போட்டிங் போனோம். அது வீடியோ 10 நிமிஷம் இருக்குது. அது வந்து தனியாக வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போ பிர்லா மந்திர் பாருங்கள். பிர்லா மந்திரில் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வந்து அலவுடு கிடையாது. அதனால் மொபைலு, செருப்பு எல்லாமே ஃபஸ்ட்டே வாங்கி வச்சிட்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட்டோவில் போகும்போது எடுத்துக்கலாம். கீழேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். கோபுரம் அதெல்லாம் தெரியும். லேக்லேருந்து பார்த்தா உயர வந்து பிர்லா மந்திர் கோபுரம் அதெல்லாம் தெரியுது. எல்லாமே தெரியும். மொபைல் வந்து அலவுடு கிடையாது. சாமிகள் எல்லாம் பெரிய வெங்கடாஜலபதி வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வெங்கடாஜலபதி அவ்வளோ சூப்பராக வந்து தெரியுது. பிரமாதமாக இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில்.
வந்தாச்சு பிர்லா மந்திர். பிர்லா மந்திர் இது மலை மாதிரி இருக்குது. கொஞ்சம் போகணும், நம்ம ஏறி போகணும். மேலே அளவு கிடையாது. அங்கேருந்து பாருங்கள், இப்படி நம்ம போகணும். பெருமாள் சிலை. இங்கே மொபைல்லாம் வாங்கிக்கிடுறாங்க. இங்கே தான் நம்ம எடுத்துக்க முடியும். மந்திரோட என்ட்ரன்ஸ் பாருங்கள், அலவுடு கிடையாது மொபைல். அதனால் இதுலேருந்து எடுக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து மொபைல் மேலே கிடையாது. ஆனால் அங்கேருந்து பக்கத்துக்கு ரொம்ப சூப்பராக வந்து எல்லாமே வந்து தெரியுது. எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து தெரியுது. ஆனால் மொபைல் அலவுடு கிடையாது அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் கொண்டு போக முடியாதனால நம்ம இங்கேருந்து எல்லாமே எடுக்கணும். இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து தெரியுது. எல்லாமே வந்து பிரமாதமாக இருக்குது பாருங்கள். மேலே பெரிய வெங்கடாஜலபதி இருக்காங்க பாருங்க, மலைக்கு மேலே தெரியுது.
வாசல்லே வந்து மேங்கோ வச்சுருக்காங்க. மேங்கோ ஜூஸ் 50 ரூபா, அப்புறம் வந்து லஸ்ஸி 30 ரூபா, சமோசா எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பாருங்க, பார்க்க வேண்டிய கோயில். ஏன்னா வெங்கடாஜலபதி அங்கே வந்து அவ்வளோ பெருசாக வெங்கடாஜலபதி வந்து இருக்கார். ரொம்ப அருமையாக இருக்குது, பெரிய வெங்கடாஜலபதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வந்து பிள்ளையார் எல்லாமே இது கண்டிப்பாக பாருங்கள். Thank you. தெரியுது, சூப்பராக தெரியுது பிர்லா மந்திர். பாருங்க, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் உள்ள பெருமாள் சூப்பராக தெரியுது. எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பிர்லா மந்திர். கீழே வந்து நிறைய கடைகள்லாம் வந்து இருக்குது. ஏமாத்திட்டான்.
என்னாச்சு? நீ இது வாங்குவீல்ல? அதான் நீ இங்கே வாங்குவீல்ல, அதானே இங்கே வச்சுருக்கான் பாரு கீச்சு. என்னென்ன இதெல்லாம் எவ்வளோ நிறைய இருக்கும். பிர்லா மந்திர் பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மலை மாதிரி இருக்கிறனால மேலே படி கொஞ்சம் 100 படி இருக்கும் ஏறி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாச்சு. திரும்பி அப்படியே நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா லேக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து நேராக நடந்து லேக்குக்கு போகிறோம். அதுக்கப்புறம் லேக்கில் போட்டிங் போகிறோம். போட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆட்டோவில் கெஸ்ட் ஹவுஸ் போகிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.